Hello everyone, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு செல்லாத திருமணத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு வந்து பூர்வீக சொத்தில் உரிமை இருக்கா அப்படின்னு தான். அதாவது வந்து ஒரு அப்பா இருக்கார், அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் உயிரோடு இருக்கும்போதே இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாரு. அது வந்து செல்லாத மேரேஜ், வாய்டு மேரேஜ்னு சொல்லுவோம். ஸோ அந்த வாய்டு மேரேஜுக்கு மூலமாக பிறந்த குழந்தைகளை வந்துட்டு சட்டம் வந்துட்டு இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் தோ இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரனாக இருந்தாலும் செக்ஷன் 16 ஆஃப் ஹிந்து மேரேஜ் ஆக்டில் வந்துட்டு அந்த இல்லெஜிட்டிமேசியை வந்துட்டு லெஜிட்டிமேட்டாக வந்துட்டு ஈக்குவேட் பண்ணுறாங்க. எப்படின்னா, அப்பா அம்மா செய்கிற தவறுக்கு குழந்தைய பாதிக்கக்கூடாது. ஸோ அதனால ஈவன் தோ இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரனாக இருந்தால் கூட, செல்லாத திருமணத்தில் பிறந்த குழந்தைகளாக இருந்தால் கூட, அப்பா சுயமாக சம்பாதிக்கிற சொத்துக்கு வந்துட்டு both illegitimate children and legitimate children ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலாக ரைட்ஸ் இருக்குது. ஆனால் பூர்வீக சொத்தில் உரிமை இருக்கா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பூர்வீக சொத்துங்கிறது வந்து கொள்ளு தாத்தாவோட சொத்து பாகம் பிரிக்காமல் வந்திருக்கணும். அதுதான் வந்துட்டு பூர்வீக சொத்து. அதை தான் நம்ம joint family property, coparcenary property அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரீசெண்டாக ரேவண சித்தப்பா வர்சஸ் மல்லிகார்ஜுன் அப்படிங்கிற ஒரு கேஸ்லால சுப்ரீம் கோர்ட் வந்து 2023 டிசைட் பண்ணியிருக்காங்க. இதே கான்செப்ட் தான். இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரன் வந்து தோ வந்து அந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவங்க வந்து ஒரு கோபாஷ்னர் கிடையாது, அவங்க வந்து பங்காளி கிடையாது. ஸோ கோபாஷ்னருங்கிறது நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். அவங்களுக்கு ஒரு பர்த் ரைட் இருக்கும். அந்த குடும்பத்தில் பிறந்ததுனாலேயே அவங்களுக்கு பூர்வீக சொத்தில் உரிமை இருக்குது. அப்பா உயிரோடு இருக்கும்போதே அவங்க பாகம் கேட்டு வழக்கு போடலாம், அதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. பட் ஆனால் இந்த இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரனுக்கு வந்துட்டு அந்த பாகம் கேட்டு வழக்கு போடவோ அந்த ரைட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடையாது. தோ வந்து அவங்க அந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவங்க வந்து செல்லாத மேரேஜ், செல்லாத திருமணத்தில் பிறந்த குழந்தைங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு கூட்டு பங்குதாரருங்கிற உரிமை கிடையாது. அப்பாவுக்கு வந்துட்டு என்ன பாகம் வந்து அவர் உயிரோடு இருந்திருந்தா கிடைச்சிருக்குமோ, அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த பாகத்தை இந்த லெஜிட்டிமேட் சில்ட்ரனும் இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரனும் ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்க முடியுமே தவிர மொத்தமான அந்த கூட்டு குடும்ப சொத்தை வந்துட்டு இவங்களுக்கு தனியாக பாகம் வந்து கொடுக்க முடியாது, கொடுக்கறதுக்கு அந்த ரைட்ஸ் வந்து இல்லை இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸில் டிசைட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு அப்பாவுக்கு வந்துட்டு பூர்வீக சொத்தில் ஒரு ஏக்கர் இருக்குது அப்படின்னா அவருக்கு 2 மனைவி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மனைவி வந்து வேலிட் மேரேஜ், அவருக்கு வந்துட்டு ஒரு பையன் இருக்கான். செகண்ட் மேரேஜ் வந்துட்டு வாய்ட் மேரேஜ், அது வந்துட்டு செகண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டு மனைவி மூலமாக வர்ற பையன், அந்த பையன் வந்துட்டு S1, அவங்க வந்து லெஜிட்டிமேட் சைல்டு. செகண்ட் மனைவி மூலமாக வர்ற பையன் வந்துட்டு S2, அது வந்துட்டு இல்லெஜிட்டிமேட் சைல்டு. ஸோ இப்போ வந்து அப்பாவுக்கு வர்ற அந்த ஒரு ஏக்கர் வந்து எப்படி பிரியும் அப்படின்னா, இது வந்து பூர்வீக சொத்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே அப்பாவுக்கு ஒரு ஏக்கர் வந்து சுயமாக சம்பாரித்த சொத்தாக இருந்தால் அப்பா இறந்ததுக்கப்புறம் இந்த ஒரு ஏக்கர் வந்து 50 சென்ட் 50 சென்ட் வந்து ஃபஸ்ட்டு S1க்கும், அதே மாதிரி 50 சென்ட் வந்து S2க்கும் போயிடும். இதே பூர்வீக சொத்தாக இருந்தால் எப்படி பிரியும் அப்படின்னா, அப்பாவுக்கு வந்த அந்த ஒரு ஏக்கரில் அப்பாவுக்கு வந்துட்டு 50 சென்ட்டும் ஃபஸ்ட்டு பையனுக்கு 50 சென்ட்டும் வந்து ஒரு கோபார்ட்னராக பிரிச்சுக்குவாங்க. ஸோ அப்பா இறந்ததுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்த 50 சென்ட்டை தான் S1 வந்துட்டு 25 சென்ட்டும் S2 வந்து 25 சென்ட்டும் வரும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா S1க்கு வந்துட்டு 75 சென்ட்டும் S2க்கு வந்துட்டு 25 சென்ட்டும் உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்தில் கிடைக்கும். ஏன் அப்படின்னா 25 சென்ட் ஏன் வந்து S2க்கு போகுது அப்படின்னா, அவர் வந்துட்டு பொதுவாக அந்த கூட்டு குடும்ப சொத்தில் அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்பாவோட பாகத்துக்கு வந்த சொத்துக்கு மட்டும்தான் அவர் ஈக்குவலாக ஷேர் கேட்க முடியும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ செல்லாத திருமணத்தின் மூலமாக வந்த குழந்தைகளுக்கு வந்துட்டு பூர்வீக சொத்தில் ஈக்குவல் ஷேர் கிடையாது. அப்பாவுக்கு என்ன பாகம் இருக்கோ அந்த பாகத்தை தான் வந்துட்டு ஈக்குவலாக ஸ்ப்ளிட் பண்ணிக்க முடியும்.